திண்டுக்கல்லில் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீடிப்பு. திண்டுக்கல் அரசு மருத்துவரிடம் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியை திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த 1ஆம் தேதி திண்டுக்கல் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கைது செய்து 15 மணி நேர விசாரணைக்கு பின்பு திண்டுக்கல் குற்றவியல் நடுவர் மோகனா முன்னிலையில் ஆஜர்படுத்தி திண்டுக்கல் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டார். 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து திண்டுக்கல் சிறையில் இருந்த அங்கித் திவாரியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மதுரை மத்திய சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இதையடுத்து அமலாக்கத்துறை அதிகாரி சார்பாக நீதிமன்ற பிணை கேட்டு திண்டுக்கல் நீதிமன்றத்தில் கடந்த 5ஆம் தேதி மனு செய்திருந்தனர். மனுவை விசாரித்த நீதிபதி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியை விசாரணை காவலில் எடுக்க மனு செய்திருந்தனர். மதுரை மத்திய சிறையில் இருந்த அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்பு லஞ்ச ஒழிப்பு போலீஸ் 2 நாட்கள் விசாரணைக்காக அனுமதி அளித்தது. இன்று மாலை 5 மணிக்கு ஆஜர்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இன்று ஆஜர்படுத்தப்பட்ட அங்கித் திவாரியை வரும் 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலை நீடிப்பு செய்ய உத்தரவிட்டு மீண்டும் வரும் 28ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டார். இதனையடுத்து அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மதுரை மத்திய சிறைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அமலாக்கத்துறை அதிகாரியின் வழக்கறிஞர் செல்வம், அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி நீதிமன்றம் உத்தரவின் பெயரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை அழைத்துச் சென்றனர். இன்று மாலை நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜர்படுத்தினர். லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கினார். திண்டுக்கல் முதன்மை குற்றவியல் நீதியரசர் அமலாக்கத்துறை அதிகாரியிடம், உங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அழைத்துச் சென்ற பொழுது உணவு, உடை மற்றும் அடிப்படை வசதிகளில் ஏதும் குறை இருந்ததா என்றும் உங்களை துன்புறுத்தினார்களா என்றும் கேள்வி எழுப்பியது போது எந்த குறையும் கிடையாது, துன்புறுத்தலும் செய்யவில்லை என்று கூறினார். மேலும் அவரது காவல் வரும் 28ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வருமான வரி கட்டி வருவதால் மதுரை மத்திய சிறையில் அவர்களுக்கு முதல் வகுப்பு கோரப்பட்டுள்ளது. நாளை விவாதத்துக்கு பிறகு முதல் வகுப்பு ஒதுக்குவது பற்றி தெரியும் என்று கூறினார்.
டாக்டர் திண்டுக்கலை சேர்ந்த டாக்டர் சுரேஷ் பாபு அவர்கள் அமலாக்கத்துறையை சார்ந்த அதிகாரி அங்கிட் திவாரி மீது லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டார். நீதிமன்ற காவலில் இருக்கும் பொழுது திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி அவர்கள் தங்கள் கஸ்டடியில் 3 நாட்கள் எடுத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டு, அந்த விசாரணைக்கு பின்னர் அவர் காவலில் 3 நாட்கள் அனுமதிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் அவர் 3 நாட்கள் செவ்வாய் மாலை 5 மணியிலிருந்து இன்று மாலை 5 மணி வரை அந்த கஸ்டடி நேரம் இருந்தது. அந்த நேரத்திற்குள் திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறை அங்கித் திவாரி அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது.